நமஸ்காரம். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, இல்லை கிருத்திகை நட்சத்திரம், ஏதாவது ஒரு தினம் அல்லது தினமுமே இந்த மங்கள சோஸ்திரத்தை, சுப்பிரமணிய மங்கள சோஸ்திரத்தை நாம் படித்தால் நிச்சயமாக நம்மளுடைய கடன், சத்ருபயம் இதெல்லாம் நீங்கி ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்பிக்கையோட கண்டிப்பாக நம்ம வந்து இதை சொன்னோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலனே கிடைக்கும். சரி, இப்போ அந்த ஸ்லோகத்தை பார்ப்போமா? ஸ்ரீ சுப்பிரமணிய மங்கள சோஸ்திரம். மங்களம் தேவதேவாய ராஜராஜாய மங்களம், மங்களம் நாதநாதாய காலகாலாய மங்களம், மங்களம் கார்த்திகேயாய கங்காபுத்ராய மங்களம், மங்களம் ஜிஷ்ணு ஜேஷாய வள்ளிநாதாய மங்களம், மங்களம் சம்புபுத்ராய ஜெயந்திசாய மங்களம், மங்களம் சுகுமாராய சுப்பிரமணியாய மங்களம், மங்களம் தாரகஜிதே கணநாதாய மங்களம், மங்களம் சக்திஹஸ்தாய வன்கிஜாதாய மங்களம், மங்களம் பாகுலேயாய மகாசேனாய மங்களம், மங்களம் சுவாமிநாதாய மங்களம் சரஜன்மனே. அஷ்டநேத்திர புரீஷாய ஷண்முகாயாஸ்து மங்களம், ஸ்ரீ கௌரி கர்ப்ப ஜாதாய ஸ்ரீ கண்டதனயாய ச ஸ்ரீகாந்த பாகினேயாய ஸ்ரீமத்ஸ்கந்தாய மங்களம், ஸ்ரீ வள்ளி ரமணாய த ஸ்ரீ குமாராய மங்களம், ஸ்ரீ தேவசேனாகாந்தாய ஸ்ரீ விஷாகாய மங்களம், மங்களம் புண்ணியரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம், மங்களம் புண்ணிய யசசே மங்களம் புண்ணிய தேஜசே. முருகனை மனதார நினைத்து வழிபடுவோம். நன்றி.